ஆகம் சேர் நரசிங்கம் அதாகி ஓர் ஆகம் வள்ளுகிறால் பிளந்தானுரை மாக வைகுந்தம் காண்பதற்கு என் மனம் ஏகமென்னும் இராப்பகல் இன்றியே. தஞ்சாவூரில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் கருடசேவை புறப்பாடு நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த வருஷமும் 24 கருடசேவை மஹோத்ஸவம் நேற்று, அதாவது மே 28ஆம் தேதி தொடங்கியது. இது 4 நாட்கள் நடைபெறும். இந்த விழாவில் முதல் நாள் நேற்று வெண்ணாற்றங்கரை ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் சன்னதியில் திவ்யதேச பெருமாள்களுக்கு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் நடைபெற்று கருடசேவை விழா துவங்கியது. இதனையடுத்து இன்று 24 பெருமாள்கள் கருடசேவை புறப்பாடு அதிக விமரிசையாக தஞ்சாவூரில் நடைபெற்றது. தஞ்சை பகுதியிலுள்ள அழகிய வனமொன்றில் பராசர மகரிஷி மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் இருந்தார். மகாவிஷ்ணு அவருக்கு கொடுத்த அமிர்தத்தை அந்த வனத்தில் இருந்த திருக்குளம் ஒன்றில் விட்டார். அந்த குளம் புனிதமடைந்தது. அக்குளம் விஷ்ணு அமிர்த புஷ்கரணி என்று பெயர் பெற்றது. தஞ்சகாசுரன் என்ற அரக்கன் மகரிஷியை துன்புறுத்தினான். அதை அடுத்து பராசர மகரிஷி மகாவிஷ்ணுவை வேண்டினார். உடனே அவர் நரசிம்ம உருவெடுத்து அசுரனை வதைத்தார். மகரிஷி மற்றும் மக்களை காத்தார். மகரிஷியின் வேண்டுகோளுக்கிணங்கி நீலமேக பெருமாள் எனும் திருநாமத்துடன் இங்கேயே கோயில் கொண்டார். அது மட்டுமல்லாமல் பராசரரின் வேண்டுதலையேற்று வைகாசி திருவோண நன்னாளில் மகாலட்சுமி சகிதமாக கருட வாகனத்தில் திருக்காட்சி அளித்தார். எனவே கருட சேவை இங்கு மகா விசேஷம். தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்துடன் இணைந்த 18 கோயில்கள் மற்றும் 6 கோவில்கள் என மொத்தம் 24 கோயில்களில் இருந்து கருட வாகனத்தில் பெருமாள்கள் எழுந்தருளி புறப்பட்டு கொடிமரத்து மூலையை வந்தடைந்தனர். அங்கிருந்து ஹம்ச வாகனத்தில் திருமங்கையாழ்வார் பெருமாளை சேவித்த வண்ணம் முதலில் வர, அவரைத் தொடர்ந்து நீலமேகப் பெருமாள் லட்சுமியுடன் மற்ற பெருமாள்களான நரசிம்ம பெருமாள், வெண்ணாற்றங்கரை மணிக்குன்ன பெருமாள், வேலூர் வரதராஜ பெருமாள், கல்யாண வெங்கடேச பெருமாள், கரந்தை யாதவக்கண்ணன், கொண்டிராஜபாளையம் யோக நரசிம்ம பெருமாள், கோதண்டராமர், கீழ ராஜவீதி வரதராஜ பெருமாள், தெற்கு வீதி கலியுக வெங்கடேச பெருமாள், ஐயங்கடை தெரு பஜார் ராமசாமி பெருமாள், எல்லையம்மன் கோவில் தெரு ஜனார்த்தன பெருமாள், கோட்டை பிரசன்ன வெங்கடேச பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள், மேலராஜ வீதி ரங்கநாத பெருமாள், விஜயராம பெருமாள், நவநீத கிருஷ்ணன், சக்காநாயக்கன் தெரு பூலோக கிருஷ்ணன், மானமுச்சாவடி நவநீத கிருஷ்ணசாமி, பிரசன்ன வெங்கடேச பெருமாள், வள்ளியக்கிரகாரம் கோதண்டராமசாமி பெருமாள், கங்காந்திடல் லட்சுமி நாராயண பெருமாள், கரந்தை வாணியத்தெரு வெங்கடேச பெருமாள், கொள்ளுப்பேட்டை தெரு வேணுகோபால் சாமி ஆகிய 24 பெருமாள்களும் கருட வாகனத்தில் புறப்பட்டனர். கருட வாகனத்தில் எழுந்தருளிய அனைத்து பெருமாள்களும் வரிசையாக கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, மேல ராஜவீதி, வடக்கு ராஜவீதி வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி செய்து அருள் செய்துவிட்டு மீண்டும் கொடிமரத்து மூலையை சென்றடைந்தனர். அப்புறம் பெருமாள்கள் அங்கிருந்து புறப்பட்டு அந்தந்த கோயில்களை சென்றடைந்தார்கள். இந்த கருட சேவையில் பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டும் கோலாட்டம் ஆடிக்கொண்டும் கிருஷ்ண வேடம் போன்ற வேடங்களை அணிந்து கொண்டும் கருட வாகனத்தின் முன்னும் பின்னும் சென்றார்கள். கருட வாகனம் செல்லும் வீதிகளிலெல்லாம் மக்கள் நின்று கொண்டு கோவிந்தா கோவிந்தா என ஆரவாரம் செய்து பெருமாளின் அருளாசியை பெற்றார்கள். நாளை 30ஆம் தேதி நவநீத கிருஷ்ணன் சேவை அல்லது வெண்ணெத்தாழி மகோத்சவ விழா நடக்கிறது. இதில் 15 பெருமாள்கள் நவநீத சேவைக்காக புறப்பட்டு கொடிமரத்து மூலைக்கு வந்து விடுவார்கள். அங்கிருந்து கீழ ராஜவீதி, வடக்கு ராஜவீதி வழியாக மீண்டும் கொடிமரத்து மூலையை அடைந்து அவரவர் கோயில்களுக்கு சென்று விடுவார்கள். நிறைவான மே 31ஆம் தேதி விளையாட்டு திருவிழா நடக்கிறது. நாமும் இந்த விழாக்களில் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெறுவோம். அப்படி செல்ல முடியாதவர்கள் அடுத்த வருடமாவது வைகாசி மாதத்தில் 24 கருட சேவை என்று வருகிறது என்று தெரிந்து தஞ்சாவூர் சென்று அந்த பெருமாள் உற்சவங்களை அனுபவிக்கலாம். ஓம் ராமோ ராமானுஜாய நமக.